ஓடிஐ கிரிக்கெட் வரலாற்றுல இது வரைக்கும் எட்டு அணிகள் தான் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் போட்டிகள்ல விளையாடி இருக்காங்க. அதுல அதிக வெற்றி சதவிகிதத்தை வைத்திருக்கும் அணி என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல எட்டாவதா இருக்கும் அணி இலங்கை. இவங்க தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல நானூத்தி இருபத்தி மூன்று போட்டிகள்ல வெற்றியும் நானூத்தி ஐம்பத்தி இரண்டு போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. ஆறு போட்டிகள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி இரண்டு. இந்த லிஸ்ட்ல ஏழாவதா இருக்கும் அணி நியூசிலாந்து. இவங்க எட்நூத்தி இருபத்தி நான்கு ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது போட்டிகள்ல வெற்றியும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆடின ஆறு ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கும் அணி வெஸ்ட் இண்டீஸ். இவங்க எட்நூத்தி எழுபத்தி மூன்று ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல நானூத்தி இருபது போட்டிகள்ல வெற்றியும் நானூத்தி பனிரெண்டு போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. அண்ட் பத்து ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் நாற்பத்தி ஏழு புள்ளி பத்தொன்பது. இந்த லிஸ்ட்ல ஐந்தாவதா இருக்கும் அணி இங்கிலாந்து. எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல நானூறு போட்டிகள்ல வெற்றியும் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆடின எட்டு ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் ஐம்பது புள்ளி பதினெட்டு. இந்த லிஸ்ட்ல நான்காவதா இருக்கும் அணி பாகிஸ்தான். இவங்க தொள்ளாயிரத்தி எழுபது ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல ஐநூத்தி பன்னிரெண்டு போட்டிகள்ல வெற்றியும் நானூத்தி இருபத்தி எட்டு போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆடின எட்டு ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு. இந்த லிஸ்ட்ல மூன்றாவதா இருக்கும் அணி இந்தியா. ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது போட்டிகள்ல வெற்றியும் நானூத்தி நாற்பத்தி ஐந்து போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இந்திய அணி ஆடின பத்து ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இந்திய அணியோட வெற்றி சதவிகிதம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி மூன்று. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்துல இருக்க அணி ஆஸ்திரேலியா. ஆயிரம் ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல அறுநூத்தி ஒன்பது போட்டிகள்ல வெற்றியும் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆடின ஒன்பது ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் அறுபது. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கும் அணி சவுத் ஆப்பிரிக்கா. அறுநூத்தி எழுபத்தி இரண்டு ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல நானூத்தி பத்து ஓடிஐ போட்டிகள்ல வெற்றியும் இருநூத்தி முப்பத்தி ஐந்து போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆடின ஆறு ஆட்டங்கள் டைல முடிஞ்சிருக்கு. இவங்களோட வெற்றி சதவிகிதம் அறுபத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று. இந்த லிஸ்ட்ல நான் பங்களாதேஷ் அணியை சேர்க்கல, ஏன்னா அவங்க இன்னும் ஐநூறு போட்டிகள்ல விளையாடல. இருந்தாலும் அவங்களோட வெற்றி சதவிகிதத்தை பார்த்துருவோம். இவங்க நானூத்தி முப்பத்தி எட்டு ஓடிஐ போட்டிகள்ல விளையாடி அதுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது போட்டிகள்ல வெற்றியும் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது போட்டிகள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆடின ஒரு போட்டி கூட இது வரைக்கும் டைல முடிஞ்சதில்ல. இவங்களோட வெற்றி சதவிகிதம் முப்பத்தி ஆறு. இப்ப நாம பார்த்த தரவுகள் எல்லாமே இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு உள்ள தரவுகள். இந்த தரவுகளின் அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணேன். இந்த தரவுகள் வரும் நாட்கள்ல எப்படி வேணா மாறலாம். சோ தரவுகள் மாறும் போது இந்த வீடியோவை நாம அடுத்த வருடமும் அப்டேட் பண்ணுவோம். அப்ப எந்த அணி இந்த லிஸ்ட்ல முதலிடத்தை பிடிக்கும்ட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.